ஒரு நாட்டுக்கு மன்னனாக இருந்தது யாரால் ராஜ கச்சேரிக்கு வந்தால்
ஆனால் ஆ
வாங்கிக்கட வாங்க. ஆ ஆ ஆ
நாட்டில் நாட்டு மக்கள் தவறு செய்தால் யார் கேட்பாங்க? ஏய் ஏ பையா, தண்ணி எட்டு மேல ஊத்திடுவோம் போறோம்.
கொஞ்சம் அமைதியா குட்டி. டேய் ஏ நாடுக்காரர் தவறு செஞ்சா யாருப்பா நாடகம் விடுது, யாருப்பா அந்த நாடகம் விட்டாலே அப்படின்னு போட்டு நாடகக்காரர் வந்து கே ஊருக்காரர் போய் நாடகம் நான் விட்டாங்க பாரு, அந்த ஆளு தான் கேட்க முடியும்.
ஆ
ஆனா ஊருக்காரர் கேட்க முடியாது.
ஆமாங்க.
அதே மாதிரி ஊருக்காரர் தவறு செஞ்சா கவுண்டர் தான் கேட்கணும்.
ஆ
ஏயா ஏயா தவறு செஞ்சேன்னு.
ஆ
கவுண்டர் தவறு செஞ்சா யாரு கேட்கணும்?
கவுண்டர் தவறு செஞ்சா மக்கள் கேட்கணும்.
ஆ அதனால யார் தவறு செஞ்சா கையை கட்டி விட்டு சொல்றா பட்டனே.
அதை போல நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள்.
என்ன தவறு?
அன்று நாள் முதல் இன்று நாள் வரை ராஜ கச்சேரிக்கு வருகிற பொழுது அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் வருகிறேன் என்று சொல்லி வருவீர்கள்.
இது நாள் வரையிலும் வருகிற போது
ஆனால் இன்றைய தினத்திலே கதிரவன் ஈன்ற மைந்தன் என்று சொன்னீர்களே,
கதிரவன் மகன் என்று சொல்லிவிட்டாயே,
அந்த கதிரவனுக்கும் உங்களுக்கும் என்ன நட்பு?
கையை கைய
வைங்கோ.
கதிரவன் யார், நீங்கள் யார்?
ஆ ஆமாங்க,
அந்த கதிரவனுக்கு உனக்கு என்ன நட்பு இருக்கிறது?
ஆமா.
அந்த கதிரவன் பேர் ஏன்னு சொன்னாய் அப்படி என்று சொன்னது யாரு?
ஆ நீங்க தான், உண்மையாதான்.
உண்மையிலேவா? நான் சொல்லிவிட்டேனா?
ஆமாங்க,
ஆச்சம்மா, நான் சொல்லிவிட்டேனா?
ஆமா.
ஐயோ என் மந்திரியாரே, நான் என்ன செய்வேன்? எந்த நிலை தலைவி ஐயோ, நான் என்ன செய்வேன்? மன்ன பெருமானே, மன்னா கர்ண மகாராஜனே, இது நாள் வரைக்கும் நீ சொல்லவில்லையே மன்னா.
ஆமாம்
அந்த கதிரவன் யார் மன்னா, கதிரவன் யார் மன்னா என்று என்னிடத்திலே இருக்கும்படியான மந்திரி என்னை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறான். இறைவா, நேரம் வந்து விட்டது. சேனாதிபதி, நான் யார், எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், எப்படி என்று கதிரவன் யார் என்று தெரியாது உனக்கு என்றுமே சொல்லாத வார்த்தை.
அரசே. ஆமாம்
என்றுமே சொல்லாத வார்த்தை என்றுமே சொன்னேன் என்று என்னையே எதிர்த்து நீயும் பேச வந்த என் மந்திரியாரே. பெத்த புள்ள எப்ப தகப்பனோட எதிர்த்து பேசி விட்டதோ அப்பே நம் பெருஸ்தானத்தை வந்து விட்டு கொடுத்துடணும். பெற்ற பிள்ளை இவன் எனக்கு மந்திரி,
ஆமாங்க.
ஆனா அவன் பேச்சு சொல்லிவிட்டான்.
ஆ
ஐயா, அவர் யாரு உனக்கு சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் ஐயா, அந்த கதிரவன் யார் ஐயா?
எனக்கு சொல்ல முடியாதுங்க. காரணம் என்ன தெரியுமா? நான் பிறந்தது அப்படி, நான் வளர்ந்தது அப்படி. அதை சொல்ல வேண்டுமே ஆனால் மந்திரியாரே, எப்பவுமே பாருங்க, எவ்வளவு மறைத்து வைத்தாலும் இந்த உள்ளத்திலே விட்டு உள்ளத்தை விட்டு உதட்டை தாண்டி விட்டால் உலகம் தாண்டி விடும், உலகம் தாண்டி விடும்.
ஆ அரசி ஆ ஆ ஆ
ஆனா உதட்டை தாண்டி விட்டது உலகம் தாண்டி விடும்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
நான் போக போக சொல்லுகிறேன். கதிரவன் யார், நான் யார் என்று போக போக சொல்லுகிறேன்.
ஆ
அந்த கதிரவன் அதிகமாக கதிரவன் கதிரவன் சொல்லி விட்டானே, அந்த கதிரவன் யார், நான் யார்?
ஆமா ஆ ஆமாங்க.
அப்படியும் ஆனால் என்னுடைய பேரோ கர்ண மகாராஜன்.
ஆ கர்ண மகாராஜனுக்கு
யாருக்கும் கிடையாது கர்ணன்,
கர்ணனுக்கு வாழ்க வாழ்க.
கர்ணவசேகன்.
ஓ கர்ணாபிஷேகனுக்கு வாழ்க வாழ்க.
ஆனால் எங்க நாடு எந்த நாடு?
என்ன
எங்க நாடு அங்கு நாடு, அங்கு
அங்கன்னா அங்கயா, அங்கன்னா அங்க, இங்கன்னா இங்க.
ஏ நம்ம முகலூர்ல இருந்து சின்ராஜன் வந்து உட்காந்துக்கிறார் கொஞ்சம் முன்னாடியே.
ஆ
அவரு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
கத்தினாக்குது.
அப்படிப்பட்ட ஆண்டு முறைப்படியான ஆர்வாய் அப்படிப்பட்ட ஆண்டு முறைப்படியான மன்மதனே ஆர்வாய் அப்படிப்பட்ட ஆண்டு முறைப்படியான மன்மதனை எரித்த இடம் அது இங்க கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ உடி நாயனா உக்கிட்டு உக்காரு கம்முனு.
ஆன் பண்ண கரெக்ட் பண்ணுறா கூட.
உடாடா.
அப்படி அப்போது கேட்கிற போது அப்போது சொன்னார் கர்ண மகாராஜன், என் நாடு அங்கு நாடு, அங்கு நாடு அப்படின்னு சொல்லுகிற போது அங்கு எங்க இருக்கிறது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. அங்கே.
அங்கு இல்ல, சுடுகாடுன்னு எல்லாம் ஊருக்கு ஒரு சுடுகாடு இருக்கு, ஊருக்கு ஒரு சுடுகாடு இருக்குல்ல, அந்த சுடுகாடு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
சிவபெருமான் நெத்திக்கண்ணு நேத்திரத்தால் எரித்த இடம் மன்மதனை எரித்த இடம்.
ஆ
பெற்ற எங்க பாரு, பெற்ற பிள்ளையே ரதி தேவியை கொடுத்த மன்மதனை எரித்த இடம் எங்க கிடையாது, கர்நாடகாவில் இருக்கு.
ஆ ஆ வேறங்க. ஆ
அங்கதான் மன்மதனை எரித்த இடம் சுடல்.
ஆ ஆ
அதுக்கு பேரு சுடுகள் கிடையாது.
ஆ சுடுகாடு.
என்ன சொன்ன இப்போ? சுடுகாடு. அதுக்கு முன்ன சொன்னாதே என்னடா?
அங்கு
அங்கு நாடு, அங்கு நாடு.
அங்கு நாடு, ஆ ஆ
அங்க இங்க பாரு, அவனி ஐம்பத்தாறு நாட்டிலே அது ஒரு நாடு.
ஆமா நாடு யாரு?
அது யாருடைய நாடு? துரியோதனுக்கு சேர்ந்த நாடு அந்த நாடு.
ஆஹா.
அந்த நாட்டிலே அப்போது அந்த நாடு என்னுடைய நாடு.
ஆ ஆ ஆ யாரு கொடுத்தது?
யாரு கொடுத்த நாடு? எங்க சொந்த பந்தம் கொடுத்த நாடு கிடையாது, ஊராரு கொடுத்த நாடு கிடையாது, அண்ணன் தம்பி கொடுத்த நாடு கிடையாது, அது கிடையாது.
வேற வேற உங்க அப்பங்க அம்மா சொத்து வேற யாருது?
அப்படியே காட்டு மாறின கத்திரிக்கா.
யார் யாருங்க கொடுத்தது?
எனக்கு நண்பன் கொடுத்த நாடு. இந்த மாதிரி நண்பன் கொடுத்த நாடு.
ஏ நண்பி, அவன் நண்பி.
நந்தி தேவன். ஆ,
ஆ
யாரு? என் தம்பி துரியோதன் கொடுத்த நாடுறாது.
ஏங்க ஏன் மகாராஜா?
இந்த பாரு, இந்த உலகத்துல எல்லாம் சொல்றாங்க துரியோதனன் கெட்டவன்னு.
ஆ
துரியோதன மாதிரி நல்லவன் இந்த உலகத்துல பத்து பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இந்த உலகமெல்லாம் வாழ வைக்கலாம்.
ஆ ஆ
துரியோதன மாதிரி நல்லவன் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது.
உண்மைதாங்கோ.
உண்மையிலேயே நான் சொல்றேன்.
ஆ
ஆனா நான் சொல்றேன்னா இந்த வேஷம் ஆடுறதுக்காக சொல்ல, துரியோதன மாதிரி நல்லவன் இந்த உலகத்திலே கிடையாது.
ஆ ஆமாங்க. ஆ
அதனாலே அந்த அங்கநாடு எப்படி கொடுத்தான் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி கொடுத்தான்? கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் துவக்கம் ஏற்பட்டு விட்டது.
ஏய் ஆ
எப்படி கௌரவர்கள் பாண்டவர்கள் ஐந்து பேர்கள், துரியோதனாதிகள் நூறு பேர்கள், நூறு பேர்கள் பிறந்து என்ன செய்து விட்டார்கள்?
ஆ ஆமா நூறு. ஆ என்ன?
எப்பா பிறந்த உடனே பசங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும்?
ஆ ஓய்
ஏய், பசங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும் தேவா?
சாராயம் காசு இருக்கு.
கதை பயிற்சி, வில் பயிற்சி, பல் பயிற்சி கற்றுக்கொண்டு இருக்கிற போது துரியோதனுக்கும் பீமனுக்கும் கதை பயிற்சி.
ஏய் ஆமா ஆமா. ஏய் ஆ கதை.
இன்னும் கொஞ்ச நேரம் இரு, போவ வாட்சியை பார்த்துனே இருக்குமா நான் இரு. கதை பயிற்சி நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா.
அந்த கதை பயிற்சியிலே பீமனையும் துரியோதனையும் கொண்டு வந்து களத்துல விட்டு விட்டார்கள்.
ஏய் ஆ
இந்த மாதிரி நாடகம் ஆடுற இடத்துல களத்துல விட்டு விட்டார்கள்.
ஆ ஆ
அங்க களத்துல விடுகிற போது இங்க பாருப்பா, நீ எங்க பார், நீ பந்து போடணும், அவனை அடிக்கணும்.
போதி. ஆ ஆ
துரியோதன் அடிப்பது, பீமன் அடிப்பது, துரியோதன் போடுவது.
ஆ ஆமா.
வேகமாக போட்டுக் கொண்டிருக்கிறான். வேகமாக போட்டுக் கொண்டிருக்கிற போது துரியோதன் என்ன செய்து விட்டான்?
ஓய் என்ன?
இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எல்லாரையும் ஆட்டம் பிடிச்சி அங்க பாருங்க, சூப்பருங்க, நல்லா ஆடுறாங்க அப்படின்னுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆட்டம் சரியில்லைன்னா அவன் என்ன ஆடுறான்னு வேலையை பார்ப்போம் அப்படின்னுவாங்க. தலை இப்படி ஆடினா சரியில்லை. துரியோதன் பீமன் பீமன் சரியாக அடிக்கிறான்.
ஆ
துரியோதன் மாறி போட்டு விட்டான்.
ஆ
பந்து ஒரு பாலடிந்த கிணத்துல போய் விழுந்து விட்டது.
கிணத்துல
பாலடிந்த கிணறு, இங்க பாருங்க, யாரும் இறங்க முடியாத கிணறு.
ஆ ஆ
அந்த படி இல்லாத கிணத்துல விழுந்து விட்டது.
ஆ
அந்த கிணத்துல விழுந்திருக்கிற போது பாண்டவர்கள் பாண்டவர்கள் ஐந்து பேர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த பந்தை எடுக்கலாம் என்று போய் பார்க்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
யாராலும் எடுக்க முடியாது.
ஆ
எடுக்க முடியாத காரணத்தினாலே என்ன செய்து விட்டான்?
ஆ என்ன?
துரோணாச்சாரியர் கிரும கிருபங்கண்ணிமனை இருக்க அழைத்துக் கொண்டு அஸ்வத்ராமனை மடியிலே இப்படி வைத்துக் கொண்டு இங்க பாரு, பாஞ்சால நகரத்துக்கு சென்று இப்படி வாடா, சூத்து பின்னாடியே கைய சூத்து எங்கேயும் கீழே விழுறதுல வாடா, இப்படி வைத்துக் கொண்டு அப்படி எவ்வளவு அழகா நடந்து வர்றார் தெரியுமா?
ஆமாம் ஆமாம். ஒய் ஆ ஆ
கிருமாங்கண்ணி அம்மையார் பின்னாடி பொண்டாட்டி பின்னா குழந்தைய மடியில
ஆ இப்ப நான் பொண்டாட்டியா? ஒரு பேசிக்கு
அப்படியே மடியில வச்சு அப்படியே அழகா அப்படி வந்து நிற்கிறார்கள். நிக்கிற போது துரோணாசிரியர் பார்த்தாரு.
ஆ
ஐயா ஐயா ஐயா, என்ன என் கூட்டம் சாமி?
என்ன கூட்டம் ஆ
ஒரு பந்தாகப்படுது கிணத்துல விழுந்து விட்டது, எடுக்க முடியவில்லை, என்ன செய்வது?
ஆமாம். ஆ ஆ
பந்து விழுந்து விட்டதா, இது எடுக்க முடியலையா? கிரிக்கெட் ஆடினா பந்து கீழே விழுந்துட்டா எங்க தேடணும்? போய் தேடி வேணும் ஆகணும்.
ஆமாங்க.
அப்போது என்ன செய்து விட்டார்? வில்லை எடுத்தார், அர்ஜுனன் அழைத்தார், வில்லை எடுத்து நாணத்தை ஊட்டி பாணத்தை விடுத்தார். பாணத்தை விட்ட உடனே அந்த பந்தாகப்பட்டது அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து விட்டது. ஒன்றுக்கு பத்தாக எடுத்துக்கொண்டு வந்து வில்ல அரங்கேற்றம் நடந்தது.
ஆ ஆ ஆ
வில்ல அரங்கேற்றத்திலே வில்ல அரங்கேற்றம் வில்ல அரங்கேற்றம் வைத்தார்கள்.
ஆ ஓய்
வில்ல அரங்கேற்றத்திலே அர்ஜுனனுக்கு முதல் பயிற்சி.
அர்ஜுனுக்கு
அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, அந்த மச்சத்தை அர்த்தம் பார்த்தியா வில்ல அர்ஜுனன்.
ஆ ஆ
இப்ப கூட பாருங்க, பாஞ்சாலி அம்மன் கோயில்ல அந்த மச்சத்தை அறுப்பது அர்ஜுனனுக்கு தவிர யாராலும் முடியாது.
ஆ ஆ ஆமாங்க.
அந்த மச்சத்தை அறுத்த உடனே அர்ஜுனனுக்கு முதல் பயிற்சிப்பா.
ஆ
உலகத்திலே அர்ஜுனனுக்கு நிகர் இந்த உலகத்தில் ஆள் கிடையாது.
ஆ
சபாஷ், சபாஷ்.
வில்லரங்கத்தில் அர்ஜுனன் சபாஸ் என்று சொன்ன உடனே தர்மன் ஓடி வந்து அர்ஜுனனை கட்டிப்பிடிக்கிறான்.
உடனே ஆ ஆஹா.
பீமன் கட்டிப்பிடிக்கிறான்.
ஆ
நகுல சகாதேவர் கட்டிப்பிடிக்கிறார்கள்.
ஆ
இதை துரியோதன் பார்த்தாய்.
ஆ ஆ
பார்த்தவுடனே அங்க துரியோதன் மனம் என்ன ஆனது தெரியுமா?
என்ன?
துரியோதன் மனம் பொட்டிக்கார என்ன ஆனது?